எம்எம் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக செய்கிற ஒரு சுண்டக்காய் வத்த குழம்பு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வத்த குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பொடி ஒன்று வறுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய். அந்த காஞ்ச மிளகாய் வந்து சும்மா ஒரு வாசனைக்காக தான். வறுத்து போட்டோம்னா அந்த குழம்புல வந்து அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வறுத்துடலாம். கொஞ்சம் சிம்மிலே வச்சு நம்ம வந்து இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு போடையில வந்து அது தெறிக்கும் ரொம்ப பொரிஞ்சிருச்சுன்னா, அதனால் கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கணும். இந்த அளவு பொரிஞ்சோன்னா வேறு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு நம்ம வந்து இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கெலாம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். காஞ்சோன்னா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே பூண்டு சேர்த்து, பூண்டு இந்த எண்ணெயில் வதங்கியெல்லாம் வந்து வாசனை வரும், நல்லா வாசனையாக இருக்கும் பூண்டு. வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழுசாக தான் சேர்க்குறேன். அப்படியே சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கிருக்கு பாருங்க. கொஞ்சமாக சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கணும். வெங்காயத்து கூடயே போட்டு இந்த காஞ்ச சுண்டக்காவை வறுத்துக்கணும். நல்லா பழமாக ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இது கூட நம்ம சேர்த்துக்கணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, சுண்டக்காய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள். காரம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. மிளகு சீரகம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் காரம் கம்மியாக சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எப்பயும் வதக்கிறது போல் எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். குழம்புக்குள்ளே உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி தண்ணியாக வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம வத்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம வந்து அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பொடியில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து சேர்த்துக்கணும். குழம்புக்கு தகுந்த அளவு நம்ம அந்த பொடி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படி தான் வைப்போம் வத்த குழம்பு நாங்கள் எங்கள் வீட்டில். நல்லா கலந்து விடுங்க. பொடி போட்டோன்னா வந்து ரொம்ப கொதிக்க வேண்டாம் குழம்பு. ஒரு கொதி வந்தோன்னே சம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் வந்து வெல்லம் ஒரு துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்குங்க. டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு கூட நம்ம இந்த வத்த குழம்ப சாப்பிட்லாம். நீங்கள்லாம் எப்படி வத்த குழம்பு வைக்கிறீங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.